ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திரு கலயநல்லூர் திருச்சிற்றம்பலம். குறும்பை முளை மலர் குழலி கொண்ட தவம் கண்டு குறிப்பினொடும் சென்று அவள் தன் குணத்தினை நன்கறிந்து விரும்பும் வரம் கொடுத்தவளை வேட்டருளிச் செய்த விண்ணவர் கோன் கண்ணுதலோன் மேவிய ஊர்வினவில். அரும்பருகே சுரும்பருவ அருபதம் பண்பாட அணிமயில்கள் நடமாடும் அணிபொழில் சூழ் அயலின் கரும்பருகே கருங்குவளை கண் வளரும் கழனி கமலங்கள் முகம் மலரும் கலயநல்லூர் கானே. செருமேவு சலந்தரனை பிளந்த சுடராளி செங்கன் மலர் பங்கைய மாச்சிறந்தானு கருளி இருள்மேவும் அந்தகன் மேல் திருச்சூளம் பாய்ச்சிந்திரனை தோள் முறித்த இறையவன் ஊர்வினவில். பெருபேதை மறையொளியும் பேரி முழவொளியும் பிள்ளையினம் துள்ளி விளையாட்டொளியும் பெருக கருமேதி புனல் மண்ட கயல் மண்ட கமலம் களி வண்டின் கணமிரியும் கலயநல்லூர் கானே. இண்டை மலர் கொண்டு மணலிங்கம் அது இயற்றி இனத்து ஆவின் பாலிட்ட இடறிய தாதையைத்தால் துண்டம் இடு சண்டியடி அண்டர் தொழுதேத்த தொடர்ந்தவனை பணி கொண்ட விடங்கனதூர்வினவில். மண்டபமும் கோபுரமும் மாளிகை சூளிகையும் மறையொளியும் விளவொளியும் மருகு நிறைவெய்தி கண்டவர்கள் மனம் கமரும் புண்டரீக பொய்கை காரிகை யார் குடைந்தாடும் கலயநல்லூர் கானே. மலைமடந்தை விளையாடி வளையாடுகரத்தான் மகிழ்ந்தவள் கண் புதை தழுமே வல்லிருளாயெல்லா உலகுடன் தான் மூட இருளோடும் வகை நெற்றி ஒற்றை கண்படை துகந்த உத்தமன் ஊர்வினவில். அலையடைந்த புனல் பெருகி யானை மறுப்பிடறி அகிலோடு சந்துந்தி வரும் அரிசிலின் தென்கரை மேல் களையடைந்து களி கடிய அந்தணர் ஓமப் புகையால் கனமுகில் போன்றணி கிளறும் கலயநல்லூர் கானே. நிற்பானும் கமலத்தில் இருப்பானும் முதலா நிறைந்தமரற் குறைந்திரப்ப நிறைந்தருளி அவர்காய் வெற்பார்வில் அரவு நான் எரி அம்பால் விரவார் புறம் மூன்றெறி வித்த விகர்தன் ஊர்வினவில்.
சொற்பால பொருட்பால சுருதி ஒரு நான்கும் தோத்திரமும் பல சொல்லி துதித்து இறை தந்திரத்தே கற்பாரும் கேட்பாருமாய் எங்கும் நன்கார் கலைப்பயில் அந்தணர் வாழும் கலயநல்லூர் கானே. பெற்றிமை ஒன்றறியாத தக்கனது வேள்வி பெரும் தேவர் சிரம் தோள்பல் கரங்கள் பீடழிய செற்று மதிக்களை சிதைய திருவிரலால் தேவித்தருள் பெருகு சிவபெருமான் சேர்த்தரும் ஊர்வினவில். தெற்று கொடி முல்லையொடு மல்லிகை செண்பகமும் திரை பொருது வருபுனல் சேர் அரிசிலின் தென்கரை மேல் கற்றினம் நல் கரும்பின் முளை கரி கற்க கரவை கமழ் கழுநீர் கவர் கழனி கலயநல்லூர் கானே. இலங்கையர் கோஞ்சிரம் பத்தொடு இருபது தின்தோளும் இற்றலர ஒற்றை விரல் வெற்பதன் மேல் ஊன்றி நிலம் கிளர் நீர் நெருப்பொடு காற்றாகாசம் ஆகி நிற்பனவும் நடப்பனவாம் நின்மலன் ஊர்வினவில். பழங்கள் பல திரை உந்தி பருமணி பொன் கொளித்து பாதிரி சந்தகிலினொடு கேதகையும் பருகி கலங்கு புனல் அலம்பி வரும் அரிசிலின் தென்கரை மேல் கயலுகழும் வயல் புடை சூழ் கலயநல்லூர் கானே. மாலயனும் காண்பரிய மால் எரியாய் நிமிர்ந்தோன் வன்னி மதிச்சென்னி மிசை வைத்தவன் மொய்த்தெழுந்த வேலை விடம் உண்ட மணி கண்டன் விடையூறும் விமலன் உமையவளோடு மேவிய ஊர்வினவில். சோலை மலைக்குயில் கூவ கோலமயில் ஆள சுரும்போடு வண்டிசை முரள பசுங்கிளி சொல் துதிக்க காலையிலும் மாலையிலும் கடவுள் அடிபணிந்து கசிந்த மனத்தவர் பயிலும் கலயநல்லூர் கானே. பொறும்பழமது உடையசுரன் தாரகனை பொருது பொன்றுவித்த பொருளினை முன் படைத்து உகந்த புனிதன் கரும்பிலின் மலர் வாளி காமன் உடல் வேவ கனல் விழித்த கண்ணுதலோன் கருதும் ஊர்வினவில். இரும்புணல் வெண்திரை பெருகி ஏலம் இலங்கம் இரு கரையும் பொருதழைக்கும் அரிசிலின் தென்கரை மேல் கரும்புனை வெண்முத்து அரும்பி பொன் மலர்ந்து பவளக் கவின் காட்டும் கடி பொழில் சூழ் கலயநல்லூர் கானே. தன் கமல பொய்கை புடை சூழ்ந்தழகார் தளத்தில் தடம் கொள் பெருங்கோயில் தனில் தக்க வகையாலே வன் கமலத்தயன் முன்னால் வழிபாடு செய்ய மகிழ்ந்தருளி இருந்த பரன் மருவிய ஊர்வினவில்.
வெண்கவரி கரும்பீலி வேங்கையொடு கோங்கின் விரைமலரும் விரவு புனல் அரிசிலின் தென்கரை மேல் கண்கமுகின் பூம்பாலை மதுவாசம் கலந்த கமழ் தென்றல் புகுந்துளவு கலயநல்லூர் காணே. தன் புனலும் வெண்மதியும் தாங்கிய செஞ்சடையன் தாமரையோன் தலை கனலா காமர முன்பாடி உன் பழி கொண்டுழல் பரமன் உறையும் ஊர் நிறை நீர் ஒழுகு புனல் அரிசிலின் தென் கலயநல்லூர் அதனை நண்புடைய நஞ்சடையன் இசை ஞானி சிறுவன் நாவலர் கோன் ஆரூரன் நாவின் நயந்துரை செய் பண்பயிலும் பத்திவை பத்தி செய்து பாட வல்லவர்கள் அல்லலொடு பாவம் இலர்தாமே. திருச்சிற்றம்பலம்.